ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இந்த வீடியோவில் Shadowfax Delivery Job பற்றி நம்ம பார்க்கலாம். வழக்கமாக இதில் ஜாயின் பண்ணுறதுக்கு 699 ரூபா பே பண்ணணும்னு சொல்கிறாங்க. இப்போதைக்கு 99 ரூபா மட்டும் செலுத்தினா போதும்ன்ட்டு ஒரு ஆஃபர் போல் கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் பிளேஸு, இ காமர்ஸு மற்றும் பிபி அப்படின்ற ஆப்ஷன் இருக்குங்க. இதில் வந்து நமக்கு எது விருப்பமோ அது ஜாயின் பண்ணும்போதே செலக்ட் பண்ணிக்கணும். மார்க்கெட் பிளேஸ்னால் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸ்விக்கி மற்றும் ஜொமோட்டோ, அதுபோல் கேஎஃப்சி, அப்புறம் அப்போலோ ஃபார்மசி, இந்த மாதிரி எது எதெல்லாம் ஷேடோ ஃபேக்ஸில் லிங்க் பண்ணியிருக்காங்களோ அது மாதிரி ஃபுட் ஆர்டரு, இந்த மாதிரி ஃபார்மசி ஆர்டர் தாங்க அதிகமாக வரும். இ காமர்ஸ்னால் ஃப்ளிப்கார்ட்டு மற்றும் அமேசான் இது போல் ஆர்டர் தான் வரும். பிபினா பிக் பாஸ்கெட் ஆர்டர் வருங்க. இதில் யூனிஃபார்ம்னு பார்த்தீங்கன்னா ஒரு டிஷர்ட்டுக்கு 280 ரூபாயும் ஒரு பேகுக்கு நம்ம 500 ரூபாயும் பே பண்ணணுங்க. இது நம்ம ஜாயின் பண்ண உடனே வேணும்னா நம்ம எந்த ஏரியாவில் இருக்கோமோ அது பக்கத்தில் இருக்க ஆஃபீஸ்லேயே போயிட்டு நேரடியாகவும் வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம இதில் ஜாயின் பண்ணி ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரு குறிப்பிட்ட நாளுக்குள்ளே ஒரு ஆர்டர் போல் போட்டு டிஷர்ட்டும் பேகும் வந்து வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த ஏரியாவில் இருக்க அந்த ஆஃபீஸ்க்கு போயிட்டு நம்ம இந்த டிஷர்ட்டும் பேகும் கூட கலெக்ட் பண்ணிக்கலாம். இதில் வீக்லி பே அவுட்டுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திங்கக்கிழமையிலேருந்து ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் ஒர்க் பண்ணுறத கணக்கு வச்சுக்கிட்டு அதுக்கடுத்து வர புதன்கிழமை நம்ம அக்கௌண்ட்டில் கிரெடிட் பண்ணுறாங்க. இதில் நம்ம டெலிவரி பண்ணுற ஆர்டர் கவுண்ட்டுக்கு ஏற்றது போல் மினிமம் கேரண்டின்னு வச்சுருக்காங்க. இதை பற்றி இந்த வீடியோ கடைசியில் நான் தெளிவாக சொல்கிறேங்க. மார்க்கெட் பிளேஸ் அப்படின்ற ஆப்ஷனை நீங்கள் செலக்ட் பண்ணி ஜாயின் பண்ணிங்கன்னா நான் ஏற்கனவே சொன்னது போல் Swiggy, Zomato, KFC, Apollo pharmacy இது போல் எது எதெல்லாம் ஷேடோ ஃபேக்ஸில் லிங்க் பண்ணியிருக்காங்களோ அந்த ஆர்டர் தாங்க வரும். பெரும்பாலும் ஃபுட் டெலிவரி தான் அதிகமாக வரும். இதில் பார்த்தீங்கன்னா ஸ்விக்கி மற்றும் ஜொமோட்டோ போலவே நம்ம முன்கூட்டியே ஸ்லாட்லாம் புக் பண்ணி வச்சுக்கணுங்க. இதில் மொத்தம் 4 விதமான ஸ்லாட் இருக்குங்க. அதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா காலையில் 7 மணிலேருந்து மதியம் 12 மணி வரைக்கும், அதுக்கடுத்தது மதியம் 12 மணிலேருந்து மதியம் 4 மணி வரைக்கும், அதுக்கடுத்தது மதியம் 4 மணிலேருந்து சாயங்காலம் 7 மணி வரைக்கும், அதுக்கடுத்தது சாயங்காலம் 7 மணிலேருந்து மறுநாள் காலையில் 3 மணி வரைக்கும் இருக்குங்க. இதில் ஒரு நாளைக்கு 4 ஆர்டர் வரைக்கும் நம்ம ரிஜெக்ட் பண்ணிக்கலாங்க. இதில் ப்ரைம் ஆர்டர் சப்ஸ்கிரிப்ஷன் அப்படின்ற ஆப்ஷன் இருக்குங்க. அதுக்கு ஒரு நாளைக்கு 25 ரூபாயும் ஒரு வாரத்துக்கு 99 ரூபாயும் பே பண்ணணும். இந்த ப்ரைம் ஆர்டர் சப்ஸ்கிரிப்ஷன்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா, உதாரணத்துக்கு நம்ம இருக்கிற ஏரியாவில் ஆர்டர்லாம் வர்றது ரொம்ப லேட் ஆகிடுச்சுன்னா, இல்லை ஆர்டர் ரொம்ப கம்மியாயிடுச்சுன்னா, வேறு ஒரு ஏரியாவில் ஆர்டர்ஸ்லாம் அதிகமாக இருக்கான்னு வியூ ஆர்டர்ஸில் போயிட்டு நம்மளே சூஸ் பண்ணிக்கலாங்க. வேறு ஏரியாவில் இருக்க ஆர்டர்ஸை இப்போ பார்த்து சூஸ் பண்ணி டெலிவரி பண்ணுறதுக்கு தான் வந்து இந்த ஆப்ஷன் வச்சுருக்காங்க.
இதில் மொத்தம் 7.5 லட்ச ரூபா வரைக்கும் இன்சூரன்ஸ் தராங்க. அதில் பார்த்தீங்கன்னா 5.5 லட்ச ரூபாய்க்கு ஆக்சிடென்டல் இன்சூரன்ஸும் 2 லட்ச ரூபாய்க்கு ஹெல்த் இன்சூரன்ஸும் தராங்க. வீக்லி பே அவுட்டுக்கு முன்னாடியே நம்ம வேலெட்லேருந்து பணத்தை வித்ட்ரா பண்ணுற ஆப்ஷனு இதில் இருக்குங்க. மார்க்கெட் பிளேஸ் அப்படின்ற ஆப்ஷனை நீங்கள் சூஸ் பண்ணிங்கன்னா அதில் வந்து ரெகுலர் ரைடரு மற்றும் சூப்பர் கிங்ஸ் அப்படின்னு ரெண்டு இருக்குங்க. அதாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஜாயின் பண்ண உடனே ரெகுலர் ரைடர் தான் வரும். நீங்கள் அந்த வாரமே வந்து 55 ஆர்டரு அந்த வாரத்தில் 5 நாள் நீங்கள் ஒர்க் பண்ணியிருந்தீங்கன்னா, 5 ஆர்டருக்குள்ளே நீங்கள் ரிஜெக்ட் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் அடுத்த வாரமே சூப்பர் கிங்ஸ் அப்படின்ற ஆப்ஷனுக்கு நீங்கள் மாறிடலாம். இந்த ரெகுலர் ரைடரில் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 7 ஆர்டர்லேருந்து 9 ஆர்டர் வரைக்கும் மண்டே டு சாட்டர்டே நீங்கள் டெலிவரி பண்ணிங்கன்னா 350 ரூபாயும், அதே சண்டேயில் டெலிவரி பண்ணாலும் 350 ரூபாயும், அதே போல் 10 ஆர்டர்லேருந்து 13 ஆர்டர் டெலிவரி பண்ணிங்கன்னா 500 ரூபாயும், 14 ஆர்டர்லேருந்து 18 ஆர்டர் வரைக்கும் டெலிவரி பண்ணிங்கன்னா 700 ரூபாயும், 19 ஆர்டர்லேருந்து 23 ஆர்டர் வரைக்கும் டெலிவரி பண்ணிங்கன்னா 1000 ரூபாயும், 24 ஆர்டர்லேருந்து 26 ஆர்டர் டெலிவரி பண்ணிங்கன்னா 1300 ரூபாயும், இதுவே 24 ஆர்டர்லேருந்து 26 ஆர்டர் வரைக்கும் சண்டேயில் டெலிவரி பண்ணிங்கன்னா 1350 ரூபாயும், 27 ஆர்டர்லேருந்து 31 ஆர்டர் வரைக்கும் மண்டே டு சாட்டர்டே டெலிவரி பண்ணிங்கன்னா 1550 ரூபாயும், அதுவே சண்டேயில் பண்ணிங்கன்னா 1600 ரூபாயும், 32 ஆர்டர்லேருந்து 34 ஆர்டர் வரைக்கும் மண்டே டு சாட்டர்டே நீங்கள் டெலிவரி பண்ணிங்கன்னா 2000 ரூபாயும், இதுவே சண்டேயில் டெலிவரி பண்ணிங்கன்னா 2100 ரூபாயும், 35 ஆர்டர்லேருந்து 37 ஆர்டர் வரைக்கும் மண்டே டு சாட்டர்டே டெலிவரி பண்ணிங்கன்னா 2350 ரூபாயும், இதுவே சண்டேயில் டெலிவரி பண்ணிங்கன்னா 2400 ரூபாயும், 38 ஆர்டர் இல்லைனா அதுக்கு மேலே டெலிவரி பண்ணிங்கன்னா மண்டே டு சாட்டர்டே 2800 ரூபாயும், இதுவே சண்டேயில் 38 ஆர்டர் இல்லை அதுக்கு மேலே டெலிவரி பண்ணிங்கன்னா 3000 வரைக்கும் தராங்க. இதில் நீங்கள் பார்ட் டைமாகவும் ஒர்க் பண்ணலாம். டின்னர் மற்றும் லேட் நைட்டுக்கு பார்த்தீங்கன்னா 5 ஆர்டர்லேருந்து 7 ஆர்டர் நீங்கள் டெலிவரி பண்ணிங்கன்னா 250 ரூபாயும், 8 ஆர்டர்லேருந்து 9 ஆர்டர் வரைக்கும் நீங்கள் டெலிவரி பண்ணிங்கன்னா 425 ரூபாயும், 10 ஆர்டர்லேருந்து 11 ஆர்டர் வரைக்கும் டெலிவரி பண்ணிங்கன்னா 575 ரூபாயும், 12 ஆர்டர்லேருந்து 14 ஆர்டர் வரைக்கும் நீங்கள் டெலிவரி பண்ணிங்கன்னா 720 ரூபாயும், 15 ஆர்டர் இல்லை அதுக்கு மேலே டெலிவரி பண்ணிங்கன்னா 1000 ரூபாயும் தராங்க. இந்த ரெகுலர் ரைடரில் ஒரு நாளைக்கு 4 ஆர்டர் தான் ரிஜெக்ட் பண்ணணும். நீங்கள் தெரியாமல் அஞ்சாவதாக ஒரு ஆர்டரை நீங்கள் ரிஜெக்ட் பண்ணிட்டீங்கன்னா உடனே லாக் அவுட் ஆகிடும். நீங்கள் மறுநாள் தான் ஆன் பண்ணுற மாதிரி இருக்கும். அன்றைக்கி ஏர்னிங்ஸும் உங்களுக்கு வேஸ்ட்டாக போயிடும். அதாவது ஒரு உதாரணத்துக்கு நீங்கள் 37 ஆர்டர் நீங்கள் டெலிவரி பண்ணியிருக்கீங்கன்னா 38வது ஆர்டர் நீங்கள் டெலிவரி பண்ணும்போது தெரியாமல் ஒரு ஆர்டரை நீங்கள் ரிஜெக்ட் பண்ணிட்டீங்கன்னா அன்றைக்கி வர வேண்டிய மினிமம் கேரண்டி உங்களுக்கு வராது. அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் ஃபஸ்ட் மைலுக்கு லாஸ்ட் மைலுக்கு எவ்வளோ தரோம் அப்படின்றத பற்றி போட்டிருக்காங்க. பொதுவாக இதில் மினிமம் கேரண்டியில் தான் ஏர்ன் பண்ண முடியும். இதை பற்றி பெருசாக நம்ம கண்டுக்க தேவையில்லை.
அடுத்து பார்த்தீங்கன்னா சூப்பர் கிங் அப்படின்ற ஆப்ஷனுக்கு நீங்கள் மாறணும்னா அதுக்கு என்ன கண்டிஷன் அப்படின்ற மாதிரி போட்டிருக்காங்க. இதை பற்றி நான் ஏற்கனவே உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இது பார்த்தீங்கன்னா சூப்பர் கிங்ஸ்க்கு மினிமம் கேரண்டி எவ்வளோ தராங்க அப்படின்றத பற்றி போட்டிருக்காங்க. நீங்கள் இதில் பார்த்தீங்கன்னா 7லேருந்து 9 ஆர்டர் வரைக்கும் நீங்கள் மண்டே டு சாட்டர்டே டெலிவரி பண்ணிங்கன்னா 350 ரூபா. அதுவே சண்டே டெலிவரி பண்ணாலும் 350 ரூபா தான். 10 ஆர்டர்லேருந்து 13 ஆர்டர் வரைக்கும் நீங்கள் டெலிவரி பண்ணிங்கன்னா 500 ரூவாயும், 14 ஆர்டர்லேருந்து 18 ஆர்டர் வரைக்கும் டெலிவரி பண்ணிங்கன்னா 700 ரூவாயும், 19 ஆர்டர்லேருந்து 23 ஆர்டர் வரைக்கும் நீங்கள் டெலிவரி பண்ணிங்கன்னா மண்டே டு சாட்டர்டே 1000 ரூவாயும், இதுவே சண்டேயில் டெலிவரி பண்ணிங்கன்னா 1050 ரூபாயும், 24 ஆர்டர்லேருந்து 26 ஆர்டர் வரைக்கும் நீங்கள் மண்டே டு சாட்டர்டே டெலிவரி பண்ணிங்கன்னா 1400 ரூவாயும், இதுவே சண்டேயில் டெலிவரி பண்ணிங்கன்னா 1450 ரூபாயும், 27 ஆர்டர்லேருந்து 31 ஆர்டர் வரைக்கும் மண்டே டு சாட்டர்டே நீங்கள் டெலிவரி பண்ணிங்கன்னா 1700 ரூவாயும், இதுவே சண்டேயில் டெலிவரி பண்ணிங்கன்னா 1750 ரூபாயும், 32 ஆர்டர்லேருந்து 34 ஆர்டர் வரைக்கும் மண்டே டு சாட்டர்டே நீங்கள் டெலிவரி பண்ணிங்கன்னா 2200 ரூவாயும், இதுவே சண்டேயில் டெலிவரி பண்ணிங்கன்னா 2250 ரூபாயும், 35 ஆர்டர்லேருந்து 37 ஆர்டர் வரைக்கும் மண்டே டு சாட்டர்டே டெலிவரி பண்ணிங்கன்னா 2600 ரூவாயும், இதுவே சண்டேயில் டெலிவரி பண்ணிங்கன்னா 2650 ரூபாயும், 38 ஆர்டரு இல்லைனா அதுக்கு மேலே நீங்கள் மண்டே டு சாட்டர்டே டெலிவரி பண்ணிங்கன்னா 3000 ரூபாயும், இதுவே சண்டேயில் டெலிவரி பண்ணிங்கன்னா 3100 ரூபாயும் தராங்க. சூப்பர் கிங் ஆப்ஷன் மாறினதுக்கப்புறம் டின்னர் மற்றும் லேட் நைட்டில் பார்ட் டைமாக ஒர்க் பண்ணுறவங்களுக்கு 5 ஆர்டர்லேருந்து 7 ஆர்டர் வரைக்கும் டெலிவரி பண்ணுறவங்களுக்கு 250 ரூபாயும், 8 ஆர்டர்லேருந்து 9 ஆர்டர் வரைக்கும் டெலிவரி பண்ணுறவங்களுக்கு 450 ரூபாயும், 10 ஆர்டர்லேருந்து 11 ஆர்டர் வரைக்கும் டெலிவரி பண்ணுறவங்களுக்கு 600 ரூபாயும், 12 ஆர்டர்லேருந்து 14 ஆர்டர் வரைக்கும் டெலிவரி பண்ணுறவங்களுக்கு 750 ரூபாயும், 15 ஆர்டரில் அதுக்கு மேலே டெலிவரி பண்ணுறவங்களுக்கு 1100 ரூபாயும் தராங்க. மார்க்கெட் பிளேஸு, இ காமர்ஸு மற்றும் பிபியில் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் பிளேஸில் அதிகமாக ஏர்ன் பண்ணலாம். அதனால தான் இந்த மார்க்கெட் பிளேஸை பற்றி டீட்டெயில்ஸு இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். மேலும் நீங்கள் இ காமர்ஸு மற்றும் பிபி பற்றி டேரிஃப் டீட்டெயிலாம் தெளிவாக தெரிஞ்சுக்கணுன்னா இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் இந்த டேரிஃப் பற்றிய பிடிஎஃப் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். நீங்கள் இந்த ஜாபில் சேர்ந்து ஒர்க் பண்ணணுன்னா ஆதார் கார்டு, பேன் கார்டு மற்றும் டிரைவிங் லைசன்ஸ் பார்த்தீங்கன்னா ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்புறம் உங்களோட சேவிங்ஸ் அக்கௌண்ட்டை நீங்கள் என்டர் பண்ணிங்கன்னா 1 ரூபா கிரெடிட் பண்ணி உங்களோட அக்கௌண்ட்டை வெரிஃபை பண்ணுவாங்க. இந்த ஜாப் உங்களுக்கு பிடிச்சிருந்து ஒரு வேளை இதில் நீங்கள் ஒர்க் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஜாயினிங் லிங்க்கு கொடுக்குறேன். அது மூலமாக கூட நீங்கள் அந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணிவிட்டு பேசிக் டீட்டெயில்ஸ்லாம் ஃபில் பண்ணிவிட்டு நீங்கள் இதில் ஜாயின் பண்ணி ஒர்க் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள் மற்றும் Babu Views சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.